அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். ஞான பாடலில் க குணங்குடி மஸ்தான் எழுதியிருக்கிறாரு, சுழுமுனை திறக்க பழகுவதுதான் சமாதி. அதாவது நான் சமாதியாகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே சுழுமுனை ஓப்பன் பண்ணணும். சுழுமுனை ஓப்பன் பண்ணால் தான் மரணமில்லா பெருவாழ்நிலை அடைய முடியும். அது என்ன சுழுமுனை நாடி எப்படி என்றால், தாயின் வயிற்றில் கர்ப்பப்பையில் உள்ளே இருக்கிறவர்களும் தொப்புள் கொடியிலிருந்து தலை வச்சு உள் சுவாசம் தானாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நாடிக்கு தான் சுழுமுனை நாடின்னு பேருங்க. நம்ம குழந்தை பிறந்து வெளியே வந்தோம், அந்த நாடியை அறுத்து முடிச்சு போட்டாச்சு. இப்போ மூக்கில் இரு துவாரம் மூச்சு விட்டுட்டு இருக்கோம். இந்த இரு துவார மூக்கில் மூக்கு வழியாக இரு துவாரம் வழியாக ஓடுற சுவாசத்தை நிப்பாட்டி தாயின் கர்ப்பப்பையில் குழந்தை எப்படி தானாக மூச்சு ஓடுச்சோ அந்த மூச்சு நிலையை தான் சுழுமுனை நாடி. ஒரு மணி நேரத்தில் நம்ம கரு Guru Sakthi மையத்தில் ஆதிநாத வசியத்தை கற்க திறக்க கற்றுத் தருகிறோம். அப்போ தான் சமாதியாக முடியும். சகல சௌபாக்கியம் பெறுக.